வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. modi செய்யும் ஒவ்வொரு செய்கையும் திமுகவை வலிமைப்படுத்துவது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுபோல் மறுபடியும் modi அவர்கள் நேற்று ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. மேற்கு வங்காளத்துக்கு பூஜ்ஜியம், தமிழகத்துக்கும் பூஜ்ஜியம் மெட்ரோ நிதி, மராட்டியத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு கர்நாடகா கர்நாடகான்னு ஒரு ஏழு ஸ்டேட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டுக்கும் ஜீரோ, மேற்கு வங்காளத்துக்கும் ஜீரோ. முதல்ல நமக்கு மட்டும்தான் முட்டை போட்டுட்டு இருந்தார். இப்போ வந்து mamta பானர்ஜிக்கு முட்டை. ஏன்னா mamta பானர்ஜி ரொம்ப ஓவராக எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால் முட்டை. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து நம்ம பேசும்போது என்னங்க இதை பற்றி நிறைய பேசிட்டுமே கொடுக்கவே மாட்டுறாரே, அந்த பிஎம் ஸ்ரீ ஃபண்டு, அந்த ஃபண்டும் கொடுக்க மாட்டுறாரே, போன வருஷமும் கொடுக்கல, இந்த வருஷமும் கொடுக்கல. அப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய அந்த தன்னாட்சிக்கு ஒரு பெரிய சவாலை தொடர்ந்து modi விட்டுட்ருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இந்திரா காந்தி அம்மா முத முதல்ல இந்த கல்விக் கொள்கையை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தி அவர்கள் வரும்போது இது மறுபடியும் புதிய கல்விக் கொள்கையை ஆச்சு. அப்போதெல்லாம் இல்லாத நெருக்கடி இப்போ ஏன் வந்தது? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மெட்ரோ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அந்த வெள்ள பாதிப்புக்கு நமக்கு பணம் கொடுக்கலன்னு நம்ம கேரளா கர்நாடகாலாம் கேஸ் போட்டு கர்நாடகத்துக்கு ஒதுக்கிட்டாங்க, நமக்கு ஒதுக்கலை. அப்போ ஒவ்வொரு தடவையும் உச்சநீதிமன்றம் நம்ம போய் தான் தீர்வு செய்யணுமா? இப்போ மெட்ரோ அப்படிங்கும்போது தமிழ்நாடு அரசு கொஞ்சம் அலட்சியமாக கூட இருக்கலாம். மெட்ரோ திட்டம் முக்கியமானது இல்லை, முக்கியமானது இல்லைன்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம், நம்ம இது மாதிரி அது மதுரை எய்ம்ஸ் மாதிரி வரும், ஆனால் வராது. ஒரு நமக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது வருஷம் வந்துடும். அப்போ இந்த பிஎம்ஸ்டிஏ ஃபண்டை வந்து தமிழ்நாடு அரசு எப்படி எதிர்கொள்ள போகுது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு அரசுக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கறது ஐயா modi தான். எதிர்கட்சியே இல்லாத ஒரு முதலமைச்சராக stalin இருக்கார். இன்னைக்கு கொஞ்சம் யோசனை பாருங்கள், stalin ஐ எதிர்த்து பேசக்கூடிய யார் இருக்கா பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி, அவர் அவர் கட்சி பிரச்சனையே சரியாக இருக்குது. bjp ஆளே இல்லை, சூப் பேசினா பத்து ஓட்டு எக்ஸ்ட்ரா வரும். ஐயா ஆளுநர் நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அடிக்கடி அவரும் டெல்லி கில்லி போயிட்டு அவரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கல. சீமான் அவர்கள் பேசுகிறாரு, பட் என்னென்னா அவருடைய சில பேச்சுக்கெல்லாம் ஒரு மாதிரி மக்களால் இது பண்ணுது, அதனால் அவரும் சரியாக பண்ணுறதில்ல. அப்போ யார் தான் இன்றைக்கி குரல் கொடுக்கறது? அப்போ திமுகவுக்கு லைன் கிளியர். இதனுடைய கூட சேர்ந்து ஐயா modi யும் அடிக்கடி வந்து நிதி கொடுக்கறதில்ல, ஏதாவது ஒன்று பண்ணுறது, மக்கள் ஐயோ bjp யை விட்டு இப்போ பரவாயில்லப்பா திமுகவே பெட்டர்ப்பா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி திமுகவை கொண்டு நிறுத்தியது ஐயா modi தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இந்த பிஎம்ஸ்டி ஃபண்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்ப உறுதியாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ திமுக போய் என்ன சொல்லும்? ஐயா பாருங்க ஐயா, ஜெயலலிதாமா இருக்கிற வரைக்கும் அந்த உதய மின் திட்டம் வரல. ஒருவேளை நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்திருந்தால் கையெழுத்து போட்டிருக்க மாட்டோம். ஆனால் வேலுமணி அடிபணிந்து மண்டியிட்டு கையெழுத்து போட்டார்.
நாங்கள் வேணாம் பண்ண முடியாதுப்பான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பிஎம்ஸ்டி க ஃபண்டில் நாங்கள் கையெழுத்து போடல. மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லைங்கிறோம், கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். bjp யுடன் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு வந்து நாணய விழா அதெல்லாம் வேற, இது வேற. எங்களுக்கும் bjp க்கும் கொள்கை எதிரிகள். இப்படி பிரகடனப்படுத்தினால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய மாசு இன்னும் இருக்கும். குறிப்பாக ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா நீங்களே bjp யும் திமுக அண்டர்ஸ்டாண்டிங் தொடர்ச்சியாக நியூஸ் வருது. ஆனால் என்னென்னா எப்போ பார்த்தாலும் செந்தில் பாலாஜி விட மாட்டுறாங்க, ஃபண்டு கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ உண்மையிலேயே சண்டை தானா? மக்கள் யோசிப்பாங்கல்ல, மக்களை ஓரளவுக்கு மேலே ஏமாற்ற முடியாது இல்லைங்க. இப்போ மாயாவதி இருக்காங்க, bjp க்கு எனக்கும் சண்டைங்கிறாங்க. ஆனால் bjp க்கு ஆதரவு தெரிவிக்கிறது கூட எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. அப்போ மக்களுக்கு தெரியும் இவங்க bjp வந்து பி டீம். ஆனால் திமுகவை அப்படி சொல்ல முடியாது, அது திமுகவுடைய பலம். நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி தான். நீங்கள் முதலமைச்சர் அமெரிக்கா போகிறாரு, ஏதோ முதல் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு பாருங்க. ஏதோ ஒன்று நீங்கள் மக்கள்கிட்ட என்னென்னா இயங்கிட்டு இருக்கணுங்க. நீங்கள் எல்லா அரசியல்வாதிகளும் பொய் சொல்லாங்களோ திருடாமலோ யாரெல்லாம் இல்லை, எல்லா அதெல்லாம் பண்ணிட்டு தான் எல்லா துறையிலும் இருக்குது. அப்போ தொடர்ந்து ஒரு கட்சி இயங்கி கொண்டிருக்கிற கட்சியாக திமுக இருக்கா இல்லையா? அங்கேருந்து போய் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு பேசுகிறாரு, உள்ளாட்சி தேர்தல் அதை பற்றி பேசுகிறாரு, மகாவிஷ்ணு அந்த பிரச்சனைக்கு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க, இப்படின்னு ஒரு ஆக்ஷன் வேக வேகமாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதிமுகவிலேயோ bjp யில் அதை பார்க்க முடியுதா? அவங்களுக்கு சொந்த பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, தொடர்ந்து இதை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்போ மேற்கு வங்காளமும் தமிழ்நாடும் இரண்டும் சேர்ந்து ஒரே குரலில் இந்த மாதிரிங்க மெட்ரோவுக்கு எங்களுக்கு வந்து நிலம்லாம் கையகப்படுத்தியாச்சு, அந்த அந்த வேலையை ஆரம்பிக்கலை, அந்த வேலையை ஆரம்பிக்காதனால சும்மா குழி மட்டும் வெட்டி போட்டாங்க, அதனால் போக்குவரத்து நெரிசல் ஆகுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ உச்சநீதிமன்றம் போனால் ஏற்கனவே வந்து நிலுவைத் தொகை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேஸ் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மாநில சுயாட்சிக்கு தலையிடுற மாதிரி இந்த பிஎம்ஸ்டி ஃபண்டை வந்து மத்திய அமைச்சரே மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கக்கூடாதுன்னு நேற்று ஒரு அறிக்கை விட்டார். இது திமுக ரசிக்கலை, அது வேணும்னே தான் விடுறது. அப்போ என்னென்னா மாணவர்களை வந்து திமுக தவறாக வழி நடத்துது அப்படிங்கிற ஒரு ஒரு போக்கை சொல்கிறாங்க. அப்போ சாதாரணமாக நம்ம மக்கள் என்ன கேட்குறோம், மாணவர்களை எங்கெங்க திமுக த த வழி நடத்துது? ஒரு யாரோ ஒரு ஆள் வந்து கண்டதெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், அதை திமுக உள்ள தூக்கி போட்டுச்சுன்னா bjp அதை ஆதரிக்குது. bjp யுடைய கொள்கை என்ன? சமஸ்கிருதம் அப்படின்னு ஐயா ஆளுநர் சொல்கிறாரு. சமஸ்கிருதங்கிற மொழி இருக்கா நீங்களே சொல்லுங்கள். அதை போய் ஆளுநர் சூப்பருங்கிறாரு, modi வரைக்கும் ஆமாங்கிறாரு. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்போ கல்விக் கொள்கையில் இவர்களுடைய இவங்களுடைய ஐடியா என்ன? கல்விக் கொள்கைங்கிறது மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு எப்போ போச்சு? உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை congress ஆட்சியில் போச்சு. ரைட்டு, congress ஆட்சியில் போச்சு இல்லை, congress ஆட்சியில் போகும்போது என்ன சொன்னாங்க? அப்போ இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்களா? மேலே எந்த ஆட்சி நடந்தாலும் மேலே வந்து சென் எல்லாத்தையும் அவங்க கைக்குள்ள வைக்க நினைப்பது இயற்கை. அது யார் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும்.
ஆனால் அப்போல்லாம் நடக்காத ஒரு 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 பெரிய ஒரு விஷயம் இப்போ ஏன் நடக்குது? இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ்காந்தி அம்மா ஐயா, நரசிம்மராவு, குஜராலு இவங்கெல்லாம் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு நிதி இந்த மாதிரி கொடுக்காம இருந்தாங்களா சொல்லுங்கள்? எந்த ஸ்டேட்டுக்கு நிதி கொடுக்காம இருந்தாங்க? அப்போ bjp வந்த உடனே தொடர்ந்து இப்படி பண்ணுவது என்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இப்போ ஐயா ஆளுநர் வந்து டெல்லி போயிருக்காரு. ஆளுநர் எதுக்கு போனார் டெல்லி? அவர் பதவியில் இருக்காரா இல்லையானு இன்னும் நமக்கு தெரியல. இன்னும் நீட்டிப்பே பண்ணல. பதவி பிரமாணமே செய்து வைக்காமல் அவர் எப்படி போவார்? தொடர்ந்து இந்த கவர்மெண்ட்டில் கோமாளி கூத்துக்கள் நடக்குது. கேட்டால் rahulgandhi வந்து அமெரிக்கா போய் இந்தியாவை அவமானப்படுத்துறாரு, தமிழ் அவமானப்படுத்திட்டாருன்னு ஐயா அண்ணாமலை ரொம்ப சூப்பர் நேற்று அண்ணாமலை விட்ட அறிக்கை. rahulgandhi அவர்கள் த இந்தியா அமெரிக்காவில் போய் தமிழை கேவலப்படுத்திட்டாராம். ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, நல்லா தாங்க சொன்னாருன்னு கேட்டால், இல்லை இல்லை நான் இருபதாயிரம் புக்கு படித்தவங்க. நம்ம யோசிக்கிறோம், என்னடா அது பரவாயில்ல, பத்து நாள் ஆளையே காணோம், டக்குன்னு ஒரு அறிக்கை வருது பாருங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஸ்டி லைனுக்கு வந்துட்டார். அப்போ நமக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும், அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்குங்கிறதெல்லாம் பேசுகிறத விட இந்தியா முழுக்க மற்ற மாநிலங்களில் இந்த பிஎம்ஸ்டி ஃபண்டுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுக்கும்போது தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம அப்புறம் வந்து மகளிருக்கான இது உரிமை தொகை கொடுக்கணும், இலவச பயணம் கொடுக்கணும், நானே முதல்வன் காலை திட்டம், என்னென்னமோ திட்டம், இது எல்லாத்துக்கும் எப்படி நிதி கிடைக்கும்? கேட்டால் டாஸ்மார்க்கையும் மூடுங்கிறீங்க. டாஸ்மாக்கை மூடிட்டு எப்படி வருமானம் கிடைக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்களும் பணம் தர மாட்டீங்க. ஆனால் ஜிஎஸ்டி ஒரு ரூபா கூட இல்லாமல் நிலுவைத் தொகை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. நம்ம என்ன கேட்குறோம், இந்தியா முழுக்க எத்தனை bjp மாநிலங்கள் நிலுவைத் தொகை அப்படியே வச்சு செலவு பண்ணக்கூடிய மாநிலங்கள் எத்தனை இருக்குது? புள்ளி விவரப்படி எட்டு இருக்குதான். ஜிஎஸ்டி பணம் வாங்குறாங்கல்ல, அதை வந்து மத் மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானும் மத்திய அரசுக்கு உடனே கொடுக்கறதில்ல, ஒரு மாதம் வச்சு தான் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் உடனே கொடுத்துடணும், இல்லைன்னா பத்து சர்க்குலர் வருது. ஆனால் ஜிஎஸ்டி பணம் எங்ககிட்ட இருந்து வாங்கிடுவீங்க, அதுக்கு பிறகு ஜிஎஸ்டி பணத்தை வந்து எங்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் பண்ணுறதில்ல. நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க இன்றைக்கி, அதாவது வந்து ஜிஎஸ்டி இருக்குல்ல, அந்த ஐயுஐ, அது நம்ம சொல்கிறது என்னென்னா அந்த ஆப்ரேஷன் தேட்டரு, இந்த ஆப்ரேஷன் தேட்டருக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் மருந்துக்கெல்லாம் வந்து ஐஸு, செத்து போன ஐஸ், அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இருந்தது இல்லை, அதில் கேன்சருக்கான மருந்துக்கு ஜிஎஸ்டி நீக்கிறாங்களாம். இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ தான் அறிவு வந்திருக்குது. கேட்டால் அந்த அம்மாவுக்கு கோவம் வருது. ஒன்றும் புரியல. தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே நமக்கு என்ன கோவம்? தமிழ்நாட்டு இன்னொன்றுங்க, இவங்களாம் மனசாட்சி இருக்காங்கிறது ஒன்றும் தெரியல. என்னங்க நீங்கள் மெட்ரோக்கு கொடுக்க மாட்டீங்க, மதுரை எய்ம்ஸுக்கு கொடுக்க மாட்டீங்க, பிஎம்ஸ்டி ஃபண்டுக்கு கொடுக்க மாட்டீங்க, ரயில்வே திட்டங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. அப்போ என்ன தான் தமிழ்நாடு அரசு என்ன தான் பண்ணணும்? அப்போ தமிழ்நாட்டை ஒரு தனி தீவாக்குறீங்க. கேட்டால் வந்து தனிநாடு கேட்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அது மாதிரி தான் ஏன் இருக்குது, எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க. ஏன்னா நாங்கள் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல போலுக்குதே, ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு எல்லா ஃபண்டும் கிடைக்குமே. கொஞ்சம் மக்கள் யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? இந்தியாங்கிற ஒரு நாட்டில் நம்ம இருக்கோங்க. அப்படி போது தொடர்ந்து ஒரு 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 ஒருத்தரை வஞ்சித்தா இந்த பக்கம் பார்த்தா காவேரி பிரச்சனையிலையும் நீதி கிடைக்க மாட்டேது, மேகதாது பிரச்சனையிலையும் நீதி கிடைக்க மாட்டேது, முல்லை பெரியாறு அணை பிரச்சனையிலையும் நீதி கிடைக்க மாட்டேது. அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? தமிழர்கள்லாம் என்ன அவ்வளோ அவ்வளோ இழிச்சா. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, ரொம்ப நம்ம பொறுமைசாலிங்க. இங்கே பேசிகிட்டு இருக்காங்களா ஒரு பத்து பிஜேபியினர், அவங்களெல்லாம் வெளுத்து விட்டோம்னா தெரியும் என்னையா பேசிகிட்டு இருக்கேன்னு கூப்பிட்டு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மே மீட்டிங் போட்டு பேசும்போதே கேட்கணும், இவங்க என்னங்க ஆச்சு, இத்தனை அமைக்கிறேன்னீங்களே என்ன ஆச்சு? எச்ரா எச்ராஜா பற்றி பேசலை, வேஸ்ட் அவர் பற்றி பேசுகிறது. ஐயா அண்ணாமலை டிசம்பர் வந்து அவர் என்ன கதை சொல்ல போகிறாருன்னு தெரியல. இந்த விஷயத்துக்கு தமிழக பாஜகவின் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி சும்மா பேசுகிறாரு, அவ்வளோதான், அதோடு நிறுத்திடுறாரு.
ஏங்க, தமிழ்நாடு முழுக்கும் மத்திய அரசு அலுவலகம் மாபெரும் போராட்டம், bjp அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தணுங்க எடப்பாடி. மைனாரிட்டி bjp அரசுன்னு சொல்லணும், ஒன்றும் சொல்கிறது இல்லை. உண்மை நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக எதிரொலிக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரயில்வே திட்டமாகட்டும் மெட்ரோ திட்டமாகட்டும் இதை செயல்படுத்தக்கூடிய நிலைமையில் இவங்க இல்லை. ஒன்றரை வருஷம் இப்படியே தான் ஓட்டுவாங்க. அடுத்த ஆட்சி மாறினாலுடைய காட்சிகள் மாறவே மாறாது. ஆனால் ஆட்சி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க சீக்கிரம் இப்போ அஞ்சு வருஷம் இருக்கலான்னு. நம்ம ஆந்திராவில் வந்து எட்டா ஏழாயிரம் கோடி கேட்டார் வெள்ளை இதுக்கு, அது இன்னும் கொடுக்கல. ஏற்கனவே கொடுக்கறதாக ஒப்புக்கொண்ட அந்த பதினஞ்சாயிரம் கோடி அதுவும் இன்னும் கொடுக்கல. உலக வங்கிட்டிருந்து வாங்கி கொடுக்கணும். அப்போ naidu இவன் கூட்டணி கட்சி, அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, அதுக்கே கொடுக்கல. சிவராஜ் சிங் சௌகானை வந்து பார்த்துட்டு போயிட்டார் ஆந்திராவை. ஆனால் தெலுங்கானா வந்து கேட்டது இன்னும் கொடுக்கல. தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு தெலுங்கானாவும் ஆந்திராவும் சொன்னதை இன்னும் ஒன்றிய அரசு நிறைவேற்றலை. அப்படி ஒரு வேளை தேசிய பேரிடராக இவங்க ஆந்திராவை அறிவிச்சா தெலுங்கானாவில் ஓட்டு கிடைக்காது. தமிழ்நாடு யோசிக்கும்ல, எங்களையும் அறிவிக்கல, வயநாடு அறிவிக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இப்போ இந்த மாட்ட போகிறாங்க பாருங்களேன். தேசிய பேரிடராக அறிவிச்சிட்டாங்கன்னா வயநாடு மேட்டரில் மாட்டுவாங்க, அவங்க கேஸுக்கு போவாங்க பாருங்கள், இது ரெண்டையும் சேதம் எவ்வளோன்னு கேட்பாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து modi அவர்களுடைய செய்கைகள் தமிழக அரசை ஊக்குவிப்பதாக இருக்கிறது, நம்மை திண்டாட வைத்துக் கொண்டு இருப்பதாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.